ஹாய் நண்பா, இன்னைக்கு நம்ம செட்டியார் தொலைக்காட்சியில் என்ன பார்க்க போறோம்னா, செட்டியார் என்ற சொல் தமிழ் சொல்லா? வாங்க பார்க்கலாம். செட்டியார் என்பது சங்க கால தமிழ் பெயர் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. சான்று: மதுரையில் வாழ்ந்த உப்பூரி குடிக்கிழான் என்பவர் செட்டு எனும் வணிகத் தொழில் செய்தவர். அவருக்கு உருத்திர சன்மன் எனும் ஓர் மகன் பிறந்தார். அவர் முருகப்பெருமானின் அவதாரம். செட்டி குலத்தில் மகனாக பிறந்ததால் முருகனுக்கு செட்டி என ஓர் திருநாமம் விளங்குவதாகவும் திருமுருக வள்ளல் மற்றும் வாரியார் சுவாமிகள் இயற்றிய முருகன் எனும் நூலில் தெளிவாக எழுதியுள்ளனர். அதற்கு சாட்சியாக பாம்பன் சுவாமிகளின் சண்முக கவசம் நூலின் கடைசி பாடலில் இனமென தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க என பாடியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றளவும் செட்டி குல தோன்றலான முருகனுக்கு 101 மாட்டு வண்டிகளில் சீர் சுமந்து செட்டி நாட்டு மக்கள் பாத யாத்திரையாக நாகை மாவட்டத்தில் அமைந்துள்ள வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று மகேஸ்வர பூஜையில் பங்கேற்பது கண்கூடான காட்சியா இன்றளவும் இருந்துட்டு இருக்குதுங்க. நீங்களும் இந்த கோவிலுக்கு பாத யாத்திரை போயிருக்கீங்களா? அப்படி போயிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க.